நாம இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல எத்தனையோ விஷயங்களை செஞ்சிருப்போம். யாரோ சொல்லி அவங்க பேச்சை கேட்டு ஒரு விஷயம் செஞ்சிருப்போம். இல்லைன்னா தன்னுடைய மனசுல பட்டு சில விஷயங்களை செஞ்சிருப்போம், பேசியிருப்போம். அது எல்லாமே சரியாத்தான் அமையும்னு சொல்ல முடியாது. தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறான முடிவுகளையும் தந்திருக்கலாம். இதிலிருந்து எப்படி மீள்றது, இதையெல்லாம் எப்படி சரி செய்யறது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க கதைகள் கேட்கலாம், பார்க்கலாம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு 0 dreamz. Narayanan Narayana. இந்த நாராயண நாமத்தை சொல்லிக்கிட்டே வருணதேவனை பார்க்க வருணலோகம் வந்தாரு நாரத முனிவர். ஆனா அந்த சமயம் பார்த்து வருணதேவன் தன்னுடைய மகனோட சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாரு. இதனால என்ன ஆச்சுன்னா, வருணதேவன் ரொம்ப நேரமா அங்க நின்னுட்டு இருந்த நாரதரையும் கவனிக்கல, அவர் சொன்ன நாராயண நாமும் அவருடைய காதுல விழவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்த நாரத முனிவர், எந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு என்ன கண்டுக்காம அவமதிச்சையோ அந்த குழந்தைய இந்த கணமே பிரிவாய் அப்படின்னு ஒரு கொடுமையான சாபத்தை தந்தாரு. இப்படியெல்லாம் நடக்குன்னு வருணதேவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தன்னை மன்னிக்கும்படியும் சாப விமோச்சனம் தரும்படியும் கெஞ்சி கேட்டாரு. வருணதேவா, கவலைப்பட வேண்டாம், இந்த சாபமே என்னுடைய குழந்தைக்கு வரமாக மாறும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இப்படி நாரதருடைய சாபத்தால விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்துல பிறந்த அந்த குழந்தை பெயர் தான் ரத்னாகர். காஷ்யப்பருடைய பேரனா பிரச்சேதசுடைய மகனா பூமியில பிறக்கிறாரு. பிரச்சேதஸ் கங்கை கரை ஓரமா தன்னுடைய ஆசிரமத்தை அமைச்சு வாழ்ந்துகிட்டு வந்தாரு. ஒரு சமயம் பிரச்சேதஸ் எப்பவும் போலவே தன்னுடைய வேள்வியை ஆரம்பிக்கிறாரு. அந்த வேள்விக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து தர்றது, பூக்களை பறிச்சுட்டு வந்து தர்றதுன்னு தன்னால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை தன்னுடைய தந்தைக்கு செஞ்சு தராரு ரத்னாகர். அப்ப திடீர்னு ஒரு அழகான புள்ளிமான் ரத்னாகருடைய கண்ணுல பட்டுடுச்சு. அந்த புள்ளிமான துரத்திக்கிட்டே காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சு எப்படியும் வழி மாறி போயிட்டாரு. ரத்னாகரோ சின்ன பையன் இல்லையா, அதனால ஒரு கட்டத்துக்கு மேல அவனால ஓட முடியல. துரத்திட்டு போன புள்ளிமான் எங்கேயோ ஓடி மறைஞ்சு போயிடுச்சு. திரும்பி ஆசிரமத்துக்கு எப்படி போறதுன்னே தெரியல. அங்கேயே நின்னுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறான். அந்த சமயம் சுமாலிங்கிற ஒரு வேட்டைக்காரன் அந்த வழியா போயிட்டு இருந்தான். ரத்னாகர் அழுகிற சத்தம் அவனுடைய காதுல விழுகுது. சத்தம் வந்த திசையில மெதுவா நடந்து வந்து ரத்னாகரை கண்டுபிடிச்சிட்டான். சுற்றிலும் தேடி பாக்குறான், யாரையுமே காணோம். அதனால ரத்னாகரை தன் கூடையே கூட்டிக்கிட்டு போறான். மறைஞ்சிருந்து எப்படி விலங்குகளை எல்லாம் வேட்டையாடுறதுங்கிற யுக்திய ரத்னாகருக்கு சொல்லி கொடுக்கறான். எல்லாத்தையும் கத்துக்கிட்டு மிகச்சிறந்த வேட்டைக்காரனா வளர்ந்து வர்றான் காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோட ரத்னாகரும் வளர்ந்து பெரியவனாயிட்டான். திருமணமும் ஆகுது, குழந்தைகளும் பிறக்குறாங்க. இப்ப குடும்பம் ரொம்ப பெருசாயிடுச்சு. அதனால வேட்டையாடி கொண்டு வர பொருட்களை மட்டுமே வச்சு குடும்பத்தை சமாளிக்க முடியாம போயிடுது. அதனால ரத்னாகர் என்ன பண்றான்னா திருட ஆரம்பிக்கிறான். காட்டு வழியா வர்றவங்களை எல்லாம் பயமுறுத்தி அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களை எல்லாம் பறிக்கிற வழிப்பறி கொள்ளையனாவும் மாறுறான். இப்படி கொள்ளையடிச்சு கொண்டுட்டு வர பொருட்கள் மூலமா குடும்பத்தோட வறுமையும் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகுது. ஒரு நாள் எப்பவும் போலவே கொள்ளையடிக்கிறதுக்காக மரத்து மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு யாராவது வரமாட்டாங்களான்னு காத்திருந்தான். ஆனா அந்த வழியா வந்ததோ நாரத முனிவர். நாராயணன் நாராயண, இந்த நாராயண நாமத்தை சொல்லிக்கிட்டே நடந்து வந்தாரு. அவர் பக்கத்துல வந்ததுமே அவர் முன்னாடி திடீர்னு குதிக்கிறான். சாதாரண மனிதர்களா இருந்தா காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்தி இருப்பாங்க. ஆனா வந்ததோ நாரத முனிவராச்சே, எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா நின்னுட்டு இருந்தாரு. அவருடைய இந்த மௌனம் ரத்னாகருடைய மனசுக்குள்ள ஏதேதோ பண்ணுச்சு. உன் முன்னாடி நிக்கிறது திருடன்னு தெரிஞ்சு பயப்படாம நிக்கிறீங்க, யார் நீ? ஒழுங்கு மரியாதையா உன்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் இங்க வச்சுட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா உயிரை விட வேண்டி வரும்னு எச்சரிக்கிறான். மானிடா, நான் மனித பிறவி இல்ல, தெய்வலோகத்திலிருந்து வர்றேன். உனக்கு உபயோகப்படுற மாதிரி எந்த ஒரு பொருளுமே என்கிட்ட இல்ல. நீ தவறான ஆளை பிடிச்சு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்னு சொன்னாரு நாரத முனிவர். இதை கேட்டு ரத்னாகருக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு.
இப்ப கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு மிரட்டிக்கிட்டே தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்துக்கிட்டு நாரதர் பக்கத்துல வந்தான். என்ன மிரட்டுற மாதிரி இதுவரைக்கும் எத்தனை பேரை மிரட்டி கொள்ளையடிச்சிருப்ப, அப்படி சேர்த்து வச்சதெல்லாம் பண மூட்டைகள்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? இல்லவே இல்ல, உண்மையிலேயே அதெல்லாம் பாவ மூட்டைகள். உன்னுடைய ஆயுள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ இறந்து நரகத்துக்குள்ள போறப்ப இந்த பாவத்துக்கெல்லாம் தண்டனை கொடுப்பாங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாரு நாரதர். நாரதர் இப்படி கேட்கவும் அதுக்கு ரத்னாகர் சொல்றான், நான் எனக்காக மட்டும் கொள்ளையடிக்கல, என்னுடைய குடும்பத்துக்கும் சேர்த்துதான் கொள்ளையடிக்கிறேன். நான் கொள்ளையடிச்சு கொண்டு போற எல்லா பொருட்களையும் என்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க சமமா பங்கு போட்டுக்கிறாங்க. அப்படி பார்த்தா நான் நாளைக்கு இறந்து நரகத்துக்குள்ள போகும்போது எனக்கு என்னென்ன தண்டனைகள் எல்லாம் கிடைக்குதோ அந்த தண்டனையில அவங்களுக்கும் பங்கு இருக்கு இல்லையா அப்படின்னு ரத்னாகர் இப்படி சொல்லவும் அதை கேட்டு நாரதர் சிரி சிரின்னு சிரிச்சாரு. அதற்கப்புறமா சொல்றாரு, மானிடா, நீ சொல்றது சரியா? உன்னுடைய பாவக்கணக்க உன்னுடைய வீட்டாளுங்க பங்கு போட்டுக்குவாங்களான்னு உன்னுடைய வீட்டுக்கு போய் நீயே கேட்டு தெரிஞ்சுக்கையே அப்படின்னு. சரியா போச்சு, இப்படியெல்லாம் பேசி குழப்பி என்னை ஏமாத்திட்டு இங்கிருந்து தப்பிச்சு போலான்னு பாக்குறியான்னு ரத்னாகர் கேட்கவும் நாரதர் சொல்றாரு, நான் தப்பிச்சு எங்கேயும் ஓடி போக மாட்டேன். உனக்கு சந்தேகமா இருந்தா என்னை இங்கேயே ஏதாச்சும் ஒரு மரத்துல கட்டி போட்டுட்டு போன்னு சொன்னாரு நாரதர். நாரதர் சொன்ன விஷயம் ரத்னாகருக்கு சரின்னு பட்டுச்சு. அதனால பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல அவரை கட்டி வச்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு போறான்.
தன்னுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் சந்திச்சு, நான் உங்களுக்காகத்தானே திருட்டு வேலை செய்யறேன், நான் களவாடி கொண்டு வர எல்லா பொருட்களையும் உங்ககிட்ட தானே தர்றேன், அதனால நான் செய்யற பாவங்கள்ல உங்களுக்கு பங்கு இருக்கு இல்லையா அப்படின்னு கேக்குறான். ரத்னாகர் கேட்ட கேள்விக்கு எல்லாரும் பதில் சொன்னாங்க. ஆனா எல்லாருடைய பதிலுமே ஒண்ணுதான், அது இல்லன்னு. என்ன சொன்னாங்கன்னா, இந்த குடும்பத்துக்கு நீதான் தலைவன், எங்களை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு உன்னோடது, நல்ல வழியில உழைச்சு சம்பாதிக்க உனக்கு திறமை இல்ல, அதனாலதான் நீ திருட்டு வேலை செய்யற, அது உன்னுடைய தப்பு, அதனால அந்த பாவம் உன்னை மட்டும்தான் சேரும், எங்களையெல்லாம் சேராதுன்னு. இந்த மாதிரியான ஒரு பதில ரத்னாகர் எதிர்பார்க்கவே இல்ல. தான் இதுவரைக்கும் செஞ்ச எல்லா பாவங்களையும் நினைச்சு மனசுக்குள்ள அழ ஆரம்பிச்சான். தலை குனிந்தபடியே நாரதரை கட்டி போட்ட அந்த இடத்துக்கு வந்தான். அவருடைய கட்டுக்களை எல்லாம் அவிழ்த்து விட்டுட்டு அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுகுறான். சுவாமி, நீங்க ரொம்ப சரியாத்தான் சொன்னீங்க, ஆனாலும் என்னால அப்ப அதை ஏத்துக்க முடியல. என்னுடைய குடும்பத்தை சந்திச்சு என்னுடைய பாவ கணக்கை யாரெல்லாம் பங்கு போட்டுக்குவீங்கன்னு கேட்டேன். ஆனா எல்லாருமே முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அவங்க இப்படி சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நான் எவ்ளோ பாவங்களை செஞ்சிருக்கேன், நான் எவ்ளோ தப்பு செஞ்சிருக்கேன்னு என் புத்திக்கு இப்பதான் எட்டுச்சு. நான் செஞ்ச எல்லா பாவத்துக்கும் பாவ விமோச்சனம் வேணும். அதுக்காக நான் என்ன செய்ய சொன்னாலும் செய்யறேன், சொல்லுங்க நான் என்ன செய்யணும்னு கேட்டான்.
எம்பெருமான் ராமருடைய நாமத்தை எந்நேரமும் உச்சரிச்சுக்கிட்டே இரு, அதுதான் ஒரே வழின்னு சொன்னாரு நாரதர். ஆனா ரத்னாகருக்கு ராமாங்கிற வார்த்தையே வாயில நுழையல. அப்போ நாரதர் அங்கிருந்த ஒரு மரத்தை காமிச்சு அது என்ன மரம்னு கேட்டாரு. அது மராமரம்னு சொன்னாரு ரத்னாகர். அந்த மராங்கிற பெயரையே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசையும் வழங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நாரதர் அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறமா அவர் சொன்ன மாதிரியே அதே இடத்துல அமர்ந்துகிட்டு தன்னையே மறந்து மரா மரான்னு சொல்ல ஆரம்பிச்சாரு ரத்னாகர். காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோட மரா மராங்கிற வார்த்தை ராமா ராமான்னு மாறி போயிடுச்சு. நாட்கள் செல்ல செல்ல ரத்னாகரை சுற்றிலும் ஒரு பெரிய எறும்பு புற்றே உருவாயிடுச்சு. ஆனாலும் ரத்னாகர் விடல, ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்டு இருந்தாரு. ஒரு நாள் அந்த காட்டு வழியில சப்த ரிஷிகள் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த எறும்பு புற்றை கடந்து போகும்போது ராமா ராமான்னு சத்தம் கேட்டுச்சு. சப்தரிஷிகள் எல்லாரும் ஒரு கணம் நின்னு நடந்த எல்லா விஷயங்களையும் தங்களுடைய ஞானத்தால தெரிஞ்சுக்கிட்டாங்க. வால்மீகி எழுந்து வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த வால்மீகிங்கிற பெயருக்கு சமஸ்கிருதத்துல புற்றுக்குள் இருப்பவர்னு அர்த்தம். மரா மரான்னு தன்னுடைய தவத்தை தொடங்கிய ரத்னாகர் இப்போ ராமா ராமான்னு சொல்லக்கூடிய வால்மீகிய புற்றுக்குள்ள இருந்து எந்திரிச்சு வெளியே வராரு. வால்மீகி, நீ சொன்ன ராமநாமம் உன்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் போக்கிடுச்சு.
இப்ப நீ ஒன்னும் வேடன் இல்ல, ஒரு மகரிஷி. எந்த ராமநாமத்தோட மகிமையால இந்த அதிசயம் நடந்துச்சோ அந்த ராமருடைய புகழ் உன் மூலமா இந்த உலகத்துக்கு உணர்த்தப்படும்னு சொல்லிட்டு அவரை ஆசிர்வாதம் செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அங்கிருந்து கிளம்பிய வால்மீகி தமையா நதிக்கரையில தன்னுடைய ஆசிரமத்தை அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரை குருவா ஏத்துக்கிட்டு சில சீடர்களும் அவர்கிட்ட கல்வி கத்துக்க ஆரம்பிச்சாங்க. எப்பவும் போலவே ஒரு நாள் தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது தன்னுடைய ஞானத்தால ஒரு மனிதனை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இந்த பூமியில எப்படி இருக்க முடியும், சாத்தியமே இல்லையே அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அந்த சமயத்துல அவருடைய ஆசிரமத்துக்கு வராரு நாரத முனிவர். தன்னுடைய மனசுக்குள்ள ஏற்பட்ட சந்தேகங்களை நாரதர் கிட்ட கேக்குறாரு. சத்தியம், தருமம், அழகு, வீரம், ஒழுக்கம் இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட ஒருத்தர் கண்டிப்பா கடவுளாதான் இருக்க முடியுமே தவிர சாதாரணமா மனிதனா இருக்க முடியாது. ஆனா அது ஒரு சாதாரண மனிதன் தான் அப்படின்னு என்னுடைய அறிவு சொல்லுது. நான் கண்டது உண்மையா அப்படின்னு கேக்குறாரு. ஆம் வால்மீகி முனிவரே, அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த பூமியில மனிதனா பிறந்திருக்காரு. இந்த அயோத்தியை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற தசரத மன்னருடைய மூத்த மகன் ராமர் தான் அவர்னு சொல்லிட்டு அவருடைய முழுமையான வரலாற்றையும் சொல்றாரு. நாரதர் ராமருடைய காவியத்தை சொல்ல சொல்ல வியந்து தன்னையே மறந்து நின்னாரு வால்மீகி முனிவர். ராம சரித்திரத்தை தனக்கு உபதேசித்த நாரத முனிவருக்கு நன்றி சொன்னாரு. கதைய சொல்லி முடிச்சு நாரதரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனா வால்மீகி முனிவருக்கு பசி, தூக்கம் எதுவுமே வரல. எந்நேரமும் ராமருடைய நினைவாகவே இருந்தாரு. நாட்கள் ரொம்ப வேகமா உருண்டோட ஒரு நாள் வால்மீகி முனிவரும் பரத்வாஜ முனிவரும் குளிக்கிறதுக்காக நதிக்கரைக்கு போறாங்க. வேகமா குளிச்சு முடிச்சு நதியிலிருந்து வெளியே வந்த வால்மீகி முனிவர் நடந்துகிட்டே இயற்கை அழக ரசிக்க ஆரம்பிச்சாரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு மரத்துல ஒரு ஜோடி பறவைகள் இருந்ததை பாக்குறாரு. அந்த ஆண் பறவையும் பெண் பறவையும் கொஞ்ச நேரம் பறக்கிறது, மறுபடியும் மரத்திலேயே வந்து உட்கார்றதுன்னு ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அந்த சமயமா பார்த்து திடீர்னு எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு அந்த ஆண் பறவைய பதம் பார்த்துருச்சு. ஆண் பறவை கீழே விழுந்து இறந்தும் போயிடுச்சு. ஆண் பறவைக்கு இப்படி திடீர்னு ஆனத பெண் பறவையால தாங்கிக்கவே முடியல. ஓன்னு அழுதுகிட்டு ஆண் பறவையோட உடலை சுத்தி சுத்தி பறந்துகிட்டே வந்துச்சு. அந்த பெண் பறவையால மட்டும் இல்லங்க, அங்க நின்னுட்டு இருந்த வால்மீகியாலையும் இதை தாங்கிக்க முடியல. கோபத்துல அம்பெய்துன அந்த வேடனை சபிக்கவும் செஞ்சாரு. ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா விளையாடிட்டு இருந்த பறவைய கொன்றதால நீயும் உன்னுடைய நிம்மதியை இழந்து தூக்கத்தை இழந்து ஓய்வில்லாம அங்கேயும் இங்கேயும் இந்த பெண் பறவை போலவே திரிவாய் அப்படின்னு ஒரு சாபத்தை தந்துட்டு அங்கிருந்து ஆசிரமத்துக்கு கிளம்பி போயிட்டாரு. அந்த ஆண் பறவையோட பிரிவை எப்படி அந்த பெண் பறவையால தாங்கிக்க முடியலையோ இதே மாதிரி தானே சீதையை பிரிஞ்சு ராமரும் கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு நினைச்சு பார்த்தாரு வால்மீகி முனிவர். நினைச்சதோட மட்டும் இல்லாம ராமாயணத்தை எழுதவும் ஆரம்பிச்சாரு. 24,000 ஸ்லோகங்களும் 500 சர்க்கங்களும் கொண்ட உலகத்திலேயே மிக பெரிய கவிதை வரிகள் இதுதாங்க.
ராவணனை வீழ்த்தி சீதையை மீட்டு அயோத்திக்கு கூட்டிட்டு வந்தாரு ராமர். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழவும் ஆரம்பிச்சாங்க. என்னதான் சீதை தீக்குளிச்சு தான் கற்புக்கரசின்னு நிரூபிச்சிருந்தாலுமே கூட நாட்டு மக்களுடைய சந்தேகம் தீரல. சீதையுடைய கற்ப சந்தேகப்பட்டாங்க. இந்த விஷயம் சீதைக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவாங்களேன்னு நினைச்சு சீதையை வால்மீகி ஆசிரமத்துல விட்டுட்டு வர சொல்லி லக்ஷ்மணருக்கு உத்தரவிட்டாரு. வால்மீகியுடைய ஆசிரமத்துல சீதையை விட்டுட்டு கண்ணீர் ததும்ப ததும்ப அங்கிருந்து விடைபெற்று போனாரு லக்ஷ்மணர். அந்த ஆசிரமத்திலேயே தன்னுடைய நாட்களை கழிக்க ஆரம்பிச்சாங்க சீதை. குசன் லவன்னு இரண்டு மகன்களையும் பெற்றெடுத்தாங்க. வால்மீகியோட பாதுகாப்புல லவகுசர்கள் வளர ஆரம்பிச்சாங்க. அவருடைய ஆணைப்படி ராம காவியத்தை அயோத்தியில போய் பாடவும் செஞ்சாங்க. இத கேள்விப்பட்ட ராமர் அவங்க ரெண்டு பேரையும் அரண்மனைக்கு வந்து பாட சொல்றாரு. லவகுசர்கள் பாடிய பாடலை கேட்டு ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சாரு ராமர். பொற்காசுகள் நிரம்பிய ஒரு மூட்டையை அவர்களுக்கு பரிசாவும் தராரு. எங்களுக்கு பொற்காசுகள் எல்லாம் வேண்டாம், அதை வச்சு நாங்க என்ன செய்ய போறோம்? இந்த கதையில வந்த ராமரை பாத்துட்டோம், ஆனா சீதையை இன்னும் பாக்கல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா அதை விட பெரிய பரிசு எங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லவோ ராமர் ஒரு நிமிஷம் தலை குனிஞ்சு நின்னாரு. நடந்த எல்லா விஷயங்களையும் கைகேயி சொல்ல, நீங்க இவ்வளவு மோசமானவரா? இது தெரியாம உங்களுடைய பெருமைகளை பத்தி இவ்வளவு நேரமா பாடிட்டு இருந்தோமே. உங்களை நம்பி வந்த சீதையை காட்டுல விட்டுட்டு இங்க நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னு ரொம்ப கொதிச்சு போயிட்டாங்க. பரிசு வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அஸ்வமேத யாகம் செய்யலான்னு முடிவெடுக்கிறாரு ராமர். யாகத்துக்குரிய குதிரைய உலகத்தை சுற்றி வர வைக்கிறதுக்காக அவிழ்த்து விட்டுட்டு அந்த குதிரைக்கு துணையா லக்ஷ்மணரையும் அனுப்பி வைக்கிறாரு. அந்த குதிரை வால்மீகியுடைய ஆசிரமத்தை கடந்து போகும்போது அது ராமருடைய குதிரைன்னு தெரிஞ்சும் அதை பிடிச்சு கட்டி போட்டாங்க லவகுசர்கள். குதிரைக்கு துணையா வந்த லக்ஷ்மணரையும் தங்களுடைய அம்பால மயக்கமடைய வச்சுட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்களோட சண்டை போட அங்க வந்தாரு ராமர். ராமருக்கும் லவகுசருக்கும் இடையில சண்டை ஆரம்பிக்குது. ராமருக்கு இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய மகன்கள்னு தெரியாது. அதே மாதிரியே குசனுக்கும் லவனுக்கும் இவர் தான் தன்னுடைய தந்தைன்னு தெரியாது. இவங்க சண்டை போடுற விஷயம் கேள்விப்பட்டு அங்க வராங்க வால்மீகியும் சீதையும். ராமர் சீதைய பார்க்க, சீதை ராமரை பார்க்க, அவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய குழந்தைகள்னு அப்பதான் புரிஞ்சுக்கிறாரு ராமர். இரண்டு மகன்களையும் கட்டி தழுவி கண்ணீர் விடுறாரு. அங்க நின்னுட்டு இருந்த வால்மீகி முனிவர்கிட்ட இவ்வளவு நாளா தான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு சொல்லி அழுகுறாரு. ராமர் எதுக்காக தன்னை காட்டுக்குள்ள அனுப்பிட்டாருங்கிற விஷயமே அப்போதாங்க சீதைக்கே தெரிய வந்தது. அதனால அயோத்திக்கு திரும்பி போக சீதைக்கு மனசு வரல. மக்களுடைய பழிச்சொல்லுக்கு ராமர் ஆளாக வேண்டி இருக்குமேன்னு புரிஞ்சுக்கிட்டு பூமி தாயை வணங்கி அவங்களோட பூமிக்குள்ள போயிட்டாங்க. இத ராமர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சில மணி நேரத்துக்குள்ள நடந்த இத்தனை விஷயங்களும் ராமருக்கு கனவு கண்டது மாதிரி இருந்துச்சு. சீதையுடைய பிரிவை ராமரால தாங்கிக்கவே முடியல. துடி துடிச்சு போயிட்டாரு. கண்ணீர் விட்டு அழுகுறாரு. வேற வழி இல்லாம நாட்டு மக்களுடைய நன்மைக்காக தன்னுடைய மகன்களை கூட்டிக்கிட்டு அயோத்திக்கும் திரும்புறாரு.
வருணதேவன் செய்த சிறிய தவறால அவருடைய மகனை பிரிஞ்சாரு. ஆனாலும் கூட தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாரு. அதனாலதான் விதி விளையாடிய விளையாட்டுல ஒரு திருடனா வழிப்பறி கொள்ளையனா இருந்த ரத்னாகர் உலகமே போற்றும் ராமருடைய சரித்திரத்தை ராமாயணமா எழுதினாரு. நீங்க ஒரு தப்பு செஞ்சீங்கன்னா அந்த தப்பை ஒத்துக்கவோ இல்ல மன்னிப்பு கேட்கவோ தயங்கவே கூடாது. அது பின்னாடி வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியா இருக்கும்னு சொல்லி நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.